ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் வெற்றி பெ வெற்றி பெற்ற ரெண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் இன்று வழங்கினோம். ஒவ்வொரு மாணவரின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அடித்தளமிடுவது ஆரம்ப கல்வி. அந்த அடித்தளத்தை மேலும் வலிமையாக்கிட ஆசிரியர் பணியெனும் அறப்பணியை தேர்ந்தெடுத்துள்ள இடைநிலை ஆசிரியர்களை வாழ்த்தி
திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நெருங்கிய பந்தம் உண்டு. குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மீது தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. பெருமையா சொல்லணும்னா இன்னைக்கு நிறைய மகளிர் இன்றைக்கு ஆசிரியர்களாக இங்க வந்து பெருமையாக அமர்ந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டுல நடந்த சுயமரியாதை மாநாட்டுல பெண்களை அதிக அளவில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெரியாருடைய விருப்பத்திற்கேற்ப தொடக்க பள்ளிகள்ல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணி வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆசிரியர்கள் மீது அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஓகே மக்களே, நன்றி மக்களே, நன்றி.